டேய், ரெட்டை புலவர்கள்னு ரெண்டு பேர்.
ஆ
ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒருத்தருக்கு காலு கிடையாது.
சரி.
இந்த கண்ணு தெரியாதவர் என்ன பண்ணுவார், கால் இல்லாதவரை தோளில் தூக்கிக்கிட்டு இப்படி ஊர் ஊராக போவாங்க.
ஆ
போகும்போது மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாட்டு பாடிப்பாங்க.
சரி.
அப்படித்தான் ஒரு நாள் முக்காலை கையேந்தி மூவிரண்டு போகையிலே இக்காலை ஐந்து தலை நாகம் அழுந்த கடித்ததுவேன்னாரு.
ஆ
அதாவது முக்கால்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பை ஊனிக்கிட்டு மூவிரண்டுன்னா ஆறு ஆத்துக்கு போகும்போது இக்காலை ஐந்து தலை நாகம் அழுந்த கடித்தது. ஐந்து தலை நாகம்னா நெறிஞ்சு முள்ள, அது காலில் குத்திருச்சு, என்ன பண்றதுன்னு இவர் கேட்க, அவர் என்ன சொன்னாரு, பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் வாங்கி தேயினார். எவ்வளவு பாய்?
10 ரூபாண்ணே.
பத்துரதன் அப்படின்னா தசரதன். தசரதனுடைய புத்திரன் யாரு? ராமன். ராமனுடைய மித்திரன், மித்திரன்னா ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு யாரு?
அனுமாரு.
அனுமாரு ராம பக்தன்டா. மித்திரன்னா ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுனாக்க சுக்ரீவன். சுக்ரீவனுடைய விரோதி வாலி. வாலியினுடைய பத்தினி தாரை. தாரையில காலை எடுத்து விட்டா தரை, முள்ளு குத்துனா தரையில தேய்ங்கிறது.